Hi friends, fitness and body பில்டிங்கில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கா? உங்கள் உடம்பை ஃபிட் ஆக்கணும்னு நினைக்கிறீங்களா? இல்லை மசிலை ஏற்றணும்னு நினைக்கிறீங்களா? அதுவும் எளிய முறையில் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கானது. வாங்க பார்க்கலாம். அதாவது ஃபிட்னஸ்க்கோ பாடி பில்டிங்க்கோ பணம் வந்து செகண்டரி தாங்க. ஃபஸ்ட்டு இன்ட்ரெஸ்ட் தான் மெயின். அதாவது நீங்கள் வந்து பணமே இல்லாமல் உங்கள் உடம்பை ரெடி ஆக்கலாம். அது எப்படின்றத பார்க்கலாம். காலையில் அதிகாலையில் சீக்கிரமாக நீங்கள் எந்திக்கணும். எந்திரிச்ச உடனே ஒரு செம்பு தண்ணி, அதாவது ஒரு வாட்டர் பாட்டில் நீங்கள் தண்ணி குடிக்கணும். தண்ணி குடிச்சிட்டு ஒரு பனானாவோ ஏதோ ஒன்று எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் பண்ண வேண்டியது புல்லப்ஸ் அடிக்கணும். அதாவது சிங்கிள் பார் எடுக்கணும். சிங்கிள் பார் பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லேயும் ஒரு ஸ்லாப் இருக்கும். அந்த ஸ்லாப்பில் நீங்கள் ஏறி தொங்கணும். அப்படி தொங்குறதுனால உங்களோட லாட் மசில் நல்லா விரிவடையும். செகண்ட் பார்த்தீங்கன்னா புஷ்அப் அடிக்கணும். அதாவது தண்டால் போடணும். தண்டால் வந்து ஒரு செட்டுக்கு ஒரு பத்துன்ற அளவுக்கு ஒரு மூணு செட்டாச்சும் போடணும். ஒரு செட்டுக்கு உங்களால் எவ்வளோ அளவுக்கு பண்ணலாமோ, ஆனால் பேசிக்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணணும். ஒரு பத்தோ ஒரு எட்டோ போட்டு மூணு செட் போட்டு முடிக்கணும். அதுக்கப்புறம் சிட்டப் போடணும். அதாவது ஸ்கூலில் லேட்டாக போனால் ஒரு பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்களா, உட்காந்து எழுந்திரிட்டான்னு கையை நீட்டிட்டு சேர் மாதிரி, அந்த மாதிரி போடணும். இதனால் உங்கள் தொடைகளுக்கு கால்களுக்கு பவர் இருக்கும், செஸ்ட்டுக்கு பவர் இருக்கும், லாட் மசில் இருக்கும். இது கூட நீங்கள் கொஞ்சம் உங்கள் ஏரியாவில் பக்கத்தில் எங்கேயாச்சும் ஒரு கிரவுண்ட் இருந்துச்சுன்னா அந்த கிரவுண்டில் ரெண்டு கம்பியை நட்டிருப்பாங்களா, அந்த கம்பியில் இப்படி இறங்கி ஏறுறது தான் டபுள் பார். அந்த டபுள் பார் அடிச்சிங்கன்னா உங்களுக்கு இன்னும் செஸ்ட்டுக்கும் இந்த லாட்டுக்கும் பவர் ஏறும். ஸோ இப்படி நீங்கள் படிப்படியாக பண்ணுறதுனால ஆட்டோமேட்டிக்காக உங்கள் கைகளுக்கு இதெல்லாம் பண்ணுறதுனால பவர் இருக்கும். இப்படி பண்ணுறதுனால உங்கள் பாடி ஒரு ஸ்ட்ரக்சருக்கு உட்பட்டு வரும். அதுக்கப்புறம் உங்ககிட்ட கொஞ்சம் பணம் இருந்துச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு ஜிம்மில் போய் சேரணும். அந்த ஜிம் எவ்வளோ காஸ்ட்லி பில்டப்பாக இருக்குன்னு பார்க்கக்கூடாது. அந்த ஜிம்மில் தேவையான எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்கா, அதுவும் கவர்மெண்ட் ஜிம்மாக இருக்கா இல்லையா ஒரு ப்ரைவேட் ஜிம்லேயே ஒரு அறநூறுவாலேருந்து ஐநூறுரூவா நானூறுரூவாக்குள்ளே ஃபீஸாக இருக்கா, மாதம் ஃபீஸாக இருக்கான்னு போகணும். ஏன்னா எத்தனையோ பேர் மாதங்களாக போயிட்டு அடுத்து நின்றுவாங்க, இல்லை அவங்களோட சூழ்நிலை போக முடியாததாயிரும். அதனால் மாத ஜிம்மில் போய் சேர்ந்துட்டு அங்கே ஒரு மாஸ்டரோட ஃபாலோப்பால் நீங்கள் போனவுடனே இந்த ப்ரோட்டீன் பவுடரோ கிரியேட்டினோ செராய்ட்லையோ இதிலெல்லாம் சிக்கி தவிச்சிடக்கூடாது. ஃபஸ்ட்டு உங்கள் உடம்பை நார்மலான இயற்கையாக ஏற்றுங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து எவ்வளோ பண்ணியும் பிரயோஜனம் இல்லையா, ஒரு டாக்டரோட மாஸ்டரோட கன்சல்ட்டோட நீங்கள் அடுத்தது ப்ரோட்டீன் பவுடரோ வே எடுக்கலாம், இல்லைனா வந்து கிரியேட்டின் எடுக்கலாம், செராய்ட்ஸ் அதெல்லாம் அடுத்த லெவல். நீங்கள் அதுக்கு ஸ்டார்டிங்லேயே போயிட்டீங்கன்னா உங்களோட உடல் திறன் என்ன இருக்குன்னே உங்களுக்கு தெரியாது. அதாவது உங்கள் ஜெனட்டிக் பவர் என்ன உங்கள் உடம்புல இருக்குன்னே தெரியாது. ஸோ இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா உங்கள் உடம்பும் ஃபிட் ஆகலாம், பாடி பில்டிங்கும் பண்ணலாம். இதுக்கு பணம் தேவைன்னு அவசியம் கிடையாது. எல்லாருமே பணத்தை வச்சுருக்கவங்க நீங்கள் பெரிய பெரிய பாடி பில்டர்ஸோ ஃபிட்னஸ் ஃப்ரீக்கோ கிடையாது. எல்லாரும் ஒரு காலத்தில் வெறும் இன்ட்ரெஸ்ட்டை வச்சுட்டு வந்தவங்க தான். ஸோ நீங்களும் இன்ட்ரெஸ்டடாக இருங்க, உடல் பயிற்சி செய்யுங்க, உடல் ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. Bye friends.